Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் டபுள் பீன்ஸ், பட்டர் பீன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதோட கிரேவி செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, ஏன் சாதத்துக்கும் ரொம்ப அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டபுள் பீன்ஸ் கிரேவி செய்கிறதுக்கு நான் சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் அனஸ், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். போட்ட மசாலா பொருட்கள் எல்லாம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிய உடனே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் போயிடுச்சு. நான் ரெண்டு பெரிய தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா தக்காளி விழுத உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போகட்டும். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்பொழுது நம்ம கால் ஸ்பூன் மஞ்சள், ஒரு முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் எல்லாத்தையும் உள்ளே ஒன்றா சேர்த்துடலாம். அதோட கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து விட்டு நல்லா பரட்டி விடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா ஒரு பரட்டு பரட்டினதுக்கு பிறகு நான் ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் ஊற வச்சு டபுள் பீன்ஸை சேர்த்துருக்கேன். இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும், உள்ளே சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா பரட்டி விடலாம். இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ டயட் மெயின்டைன் பண்ணுறவங்கெல்லாம் ஒரு காலையில் ஒரு மூணு சப்பாத்தி, ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பசி எடுத்துடும். இட்லினாலும் நம்ம குயிக்காக பசி எடுத்துரும். அப்போ அவங்களுக்குலாம் இந்த டபுள் பீன்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கும் பொழுது நல்லா ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி வச்சு ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டாலுமே நல்ல ஒரு ஃபில்லிங் கிடைக்கும். ரொம்ப நல்லது கூட இது. அது ரொம்ப இது சாப்பிட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இதில் இந்த டபுள் பீன்ஸ் வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக பிரியாணி எல்லாம் செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த டைமில் நம்ம உப்பு பார்த்து நம்ம செக் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்த உடனே குக்கர் லிட் போட்டு மூணு டு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். வச்சு இறக்கிட்டு நம்ம பார்ப்போம். குக்கர் லிட் போட்டு விட்டாச்சு. ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆறு விசில் விட்டு நல்லா ஸ்டீமும் அடங்கிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இன்னும் கிரேவி உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கலாம். டபுள் பீன்ஸும் நல்லா பதமாக வெந்துருச்சு. இதுக்கு தேங்காய் சேர்த்தணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் தண்ணியாக ஆயிடுச்சு உங்கள் குழம்பு அப்படின்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றுங்க, அல்லது அரிசி மாவு கரைச்சி ஊற்றுங்க. அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓரங்களில் லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம் வாங்க. இந்த டபுள் பீன்ஸ் குழம்பு சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். நீங்களும் இதே போல் அளவுகளோட வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.